அம்மா மேலே சத்தியமாக நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கு பாகிஸ்தானு. என்ன மேட்ருன்னு பார்த்தா வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை உக்கிரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஈரானோட ஒரு இராணுவ அதிகாரி சொல்லியிருக்காரு, இஸ்ரேலே பார்த்து இருந்துக்க, எங்கள் மேலே நீங்கள் வந்து தாக்குதல் நடத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் பதிலடி இருக்குது. எங்கள் பங்காளி பாகிஸ்தானு அதோட அணு ஆயுதத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை இல்லாமல் செஞ்சு விட்றான் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. உலக நாடுகளுக்கு ஆச்சரியம், என்னடா ஈரானுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் வந்துருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சொல்லிட்டாரு, இன்னைக்கு ஈரான் அடிக்கிறான், நாளைக்கு பாகிஸ்தான் அடிக்க கூட வாய்ப்பு இருக்குது, ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து என்ன என்னைக்கு வேணால் ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஐயோ, இதை கேட்ட வந்து பாகிஸ்தானு சத்தியமாக சொல்கிறோங்க, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை, ஈரானில் ஏதோ வந்து அந்த இராணுவ அதிகாரி புதைய போட்டு பேசிட்டார் போலங்க, எங்களால் வந்து எங்கிட்ட இஸ்ரேல் தூரத்துக்கு போகிறதுக்கு விமானம் கூட இல்லைங்க, எரிபொருள் அவ்வளோ நிரப்ப கூட முடியாதுங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டு ஜகா வாங்கிருச்சு. மற்ற எல்லா நாடுமே பாகிஸ்தானே ஒரு காமெடி பீஸு, அதை நம்பி வந்து ஈரான் பேசலாமா எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு இப்படி ஜகா வாங்கிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழை போற்றி.